வீரபாண்டிய கட்டபொம்மன் மக்கள் முன்னேற்ற இயக்கத்தின் நிறுவன தலைவர் கட்டபொம்மன் அவர்களுக்கு மதிப்புக்குரிய நமது திராவிட இயக்க தலைவர் திரு ஓவியம் ரஞ்சன் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிப்பார்கள். திரு அன்பண்ணன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. பிசப் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. மதிப்புக்குரிய பாரதியார் அவர்களுக்கு மாலை சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. மதிப்புக்குரிய சுரேஷ் குஹா குஹா அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. மரியாதை செலுத்தப்படுகிறது. இன்னும் நன்றி. நமது திராவிட இயக்கத்தின் தலைவி திருமதி கோவில் ரஞ்சன் அவர்கள் அனைவரையும் கௌரவித்ததாக மீண்டும் நமது திராவிட.
எல்லாருக்குமே வந்து நீங்க எச்சரிக்கை விட வேண்டும். இவர்கள் எல்லாரும் வந்து நீங்க தண்டனை கொடுக்கணும். ஏன்னா இவங்க ஒருத்தர் தான், இந்த அர்ஜுன் சம்பத் இவர் ஒருத்தர். எப்போது பார்த்தாலும் பிரிவினை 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 பேசிக்கொண்டு, இது ஒரு பொழப்பு, இது ஒரு தொழில் அவர்களுக்கு. இப்படியே சொல்லி சொல்லி நம்ம நாட்டுல வந்து எல்லாருக்குமே நீ ஹிந்து, ஐயா சொன்னது போல நம்ம வந்து தலையில போட்டுதான் பூமானுவோம். அதே போல ஹிந்திக்காரன் வேலை செஞ்சா ஏ இங்க வாமா அப்படின்னுவோம். அந்த ஹிந்திக்காரன் வேலை செய்யறான் பாருன்றோம். அதை இந்துக்காரன் வேலை செய்யறான், கிறிஸ்துவக்காரன் வேலை செய்யறான், முஸ்லிம்காரன் வேலை செய்யறான் யாராவது சொல்றோமா? கிடையாது. அதனால நாம இப்படிதான் கூப்பிடுவோம், பூமான்னு கூப்பிடுவோம். அதை ஒரு இந்திக்காரன் போறான் பாரு கூப்பிடுப்பா அவங்களன்னுவோம். அந்த மாதிரி நாங்க வந்து மதத்தை பிரிச்சு பார்த்ததே கிடையாது. மதம் என்றது ஒண்ணு இல்லை. இன்னைக்கு எல்லாருமே எல்லாரும் கோயிலுக்கு போறாங்க, எல்லாருமே வந்து வழிபாடு பண்றாங்க, எல்லாம் அவங்கவுங்க இஷ்டப்படி வழிபாடுகள். அதெல்லாம் நாங்க வந்து ஒரு குறையா எடுத்து இதெல்லாம் நீ செய்யணும், இதெல்லாம் நீ பண்ணணும், அத்தை உழைப்ப சர்வே பார்க்க போனா நூத்தி எழுபத்தஞ்சு தர்காக்களை உடைப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாட்டுல. ஆனா அந்த பருப்பெல்லாம் இங்க வேகாது. ஏன்னா எங்க முதலமைச்சர் அவர்கள் உங்களெல்லாம் சும்மா விட்டுற மாட்டாரு. அவர் நடந்துகிட்டே செய்வார் எல்லாமே. ஏன்னா அவர் வந்து மத்தவங்க மாதிரி உங்களை மாதிரி நம்ம எல்லாம் பேசி பேசி ஏதோ செய்ய செய்து பண்ணுவாங்கன்னு நினைக்காதீங்க. அவர் மனசு வச்சு செய்தார்னா நீங்க காணாம போயிடுவீங்க. எங்க துணை முதல்வரும் இருக்காரு, அவரும் வந்து இன்னைக்கு வந்து உஷாரா நடப்பதெல்லாம் பார்த்து கொண்டு இருக்கிறார். அதனால நீங்க ரெண்டு பேருமே எங்க எங்களோட இருப்பதினால், மக்களுடன் இருப்பதனால், அதனால் நீங்க உங்களுடைய பாச்சா வந்து வேகாது. இனிமேல் வந்து நீங்க இதை செய்யணும், அதை செய்யணும், கிறிஸ்துவாரை உடைக்கணும், அதை உடைக்கணும், இதை உடைக்கணும், தர்கா உடைக்கணும், இதான்.